ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள். எடுத்துக்காட்டு 2.12. கொஷின் பாருங்க, என்ன கேட்டுக்கிறாங்க? பரப்பளவு 828 சதுர சென்டிமீட்டரும் இணைப்பக்க அளவுகள் 19.6 சென்டிமீட்டர் 16.4 சென்டிமீட்டர் கொண்ட சரிவகத்தின் உயரத்தை காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. உயரம்னா இந்த தொலைவுன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு ஒரு சரிவகம் வரைஞ்சிக்கோங்க. இது ஏ, இது பி, இது சி, இது டி. பரப்பளவுன்னு சொல்லியிருக்காங்க. பரப்பளவுனா இது மொத்தமாக எவ்வளோ இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, 828 சதுர சென்டிமீட்டர். அதுக்கப்புறம் இணை பக்கங்கள்லாம் இது சொல்லியிருக்காங்க. அப்போது இது 19.6 சென்டிமீட்டர், இது வந்து 16.4 சென்டிமீட்டர். இது உயரம், இதுதான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது இதில் குத்துக்கிறது ஃபஸ்ட்டு எழுதுங்க. இணைப்பக்க அளவுகள் உயரம் வந்து ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். அப்போது இணை பக்க அளவுகள் ஏ பார்த்தீங்க, ஏ வந்து 19.6 சென்டிமீட்டர், பி வந்து 16.4 சென்டிமீட்டர். அப்போ சரிவகத்தின் பரப்பளவு is equal to என்ன கொடுத்துக்கிறாங்க? 828 சதுர சென்டிமீட்டர். அப்போது சரிவகத்தின் பரப்பளவு ஃபார்முலா என்ன? 1/2 பெருக்கல் ஹெச் பெருக்கல் ஏ கூட்டல் பி is equal to 828. அப்போது 1/2 ஹெச் தான் கண்டுபிடிக்கணும், அதனால ஹெச் அப்படியே இருக்கட்டும். பெருக்கல் ஏ என்னது 19.6 கூட்டல் பி என்னது 16.4 is equal to 828. அப்போது இது ரெண்டுமே நீங்கள் கூட்டினீங்கன்னா பாருங்கள், 19.6 16.4னா 6 4 கூட்டினீங்கன்னா 0, மீதி 1, 10 16, மீதி 1 36. புள்ளிக்கு அப்புறம் 0 வரதுனால மதிப்பு கிடையாது, அதனால இது கூட்டினீங்கன்னா 36. அப்போ 1/2 பெருக்கல் ஹெச் பெருக்கல் 36 is equal to 828. அப்போ ரெண்டாம் வாய்ப்பில் அடிச்சிங்கன்னா ஓ 2 2 18 2 36. அப்போது ஹெச் பெருக்கல் 18 is equal to 828. அப்போ 18 இங்கே பெருக்கலாக இருக்காது, இந்த சைடு வந்துச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போது ஹெச் is equal to 828/18. அப்போது 18ஆம் வாய்ப்பில் இது கேன்சல் பண்ணிங்கன்னா ஓர் 18 18 46 17 828ன்னு வரும். அப்போ ஹெச் is equal to 46 centimetre. அப்போது உயரம் கண்டுபிடிச்சிட்டோமா, அவ்வளோதான். அப்போது தேர்ஃபோர் சரிவகத்தின் உயரம் 46 சென்டிமீட்டர் ஆகும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 2.12 முடிஞ்சிச்சு.